ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய அந்த தேவன் யார்? இது வந்து இயேசு தான் குறிக்குதா அப்படின்னு சொல்லி சில காரியங்களை நம்ம சீக்கிரமாய் வாசிச்சுட்டு போவோம். யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் திரும்பவும் வாசிக்கலாம். யாத்திராகமம் மூன்று பதினைந்து.
மேலும் தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று நீ இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்வாயாக.
ம்
என்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பேர் பிரஸ்தாபம்.
ஹல்லேலூயா. ஆண்டவருடைய அழகா சொல்லிட்டார். மோசேகிட்ட ஆண்டவர் பேசும் பொழுது இப்படி சொல்றார், இது என்னுடைய நாமம், இது என்னுடைய நாமம் கூட, இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பேர் பிரஸ்தாபம் அப்படின்னு சொல்றார். அப்ப இது இயேசு தான் குறிக்குதா அப்படின்னு சொன்னா, இயேசு வந்து பாத்தீங்கன்னா இதே வார்த்தை தான் திரும்பவும் சொல்றார். லூக்கா இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்துல,
அன்றியும் மரித்தோர் எழுந்திருப்பார்கள் என்பதை
அன்றியும் மரித்தோர் எழுந்திருப்பார்கள் என்பதை
மோசேயும் முட்செடியை பற்றிய வாசகத்தில் காண்பித்திருக்கிறார்.
காண்பித்திருக்கிறார்.
எப்படியெனில், கர்த்தரை ஆபிரகாமின் தேவன் என்றும் ஈசாக்கின் தேவன் என்றும் யாக்கோபின் தேவன் என்றும் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ஹல்லேலூயா. இயேசு அந்த வார்த்தையை திரும்ப சுட்டி காண்பித்து அதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஜனங்களோடு பேசுகிறார். எப்படி அப்படின்னா, கர்த்தரை ஆபிரகாமின் தேவன் என்றும் ஈசாக்கின் தேவன் என்றும் யாக்கோபின் தேவன் என்றும் சொல்லி இருக்கிறார். புதிய ஏற்பாடு உங்களுக்கு தெரிஞ்சு வேற ஏதாவது ஒரு கர்த்தரை சொல்லி கொடுக்குதா இந்த புதிய ஏற்பாடு? புதிய ஏற்பாட்டினுடைய ஆரம்பம், புதிய ஏற்பாட்டினுடைய முடிவே என்ன அப்படின்னு சொன்னா, இயேசுவை கர்த்தர் என்று சொல்லிக் கொடுக்கும். பாருங்க, நீங்க மத்தேயுல ஆரம்பத்துல போய் நீங்க எடுத்து வாசிப்பீங்க அப்படின்னு சொன்னா, ஆபிரகாமின் குமாரனும் தாவீதின் குமாரனுமாகிய இயேசு Christ வினுடைய வரலாறு ஒரு மனுஷனை குறித்து பேச ஆரம்பிக்கிறது. ஆனா இந்த மனுஷன் யார் என்று சொல்லி பாத்தீங்கன்னா, அப்படி கீழே போகும்போது சொல்லி கொண்டு இருக்கோம், இந்த மனுஷன் இவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். ஏனெனில் தேவன், அதனுடைய அர்த்தம் என்னன்னா, தேவன் நம்மோட தேவாதி தேவன் பாத்தீங்கன்னா மனுஷரோடு கூட இருக்கும்படியாய் பாத்தீங்கன்னா அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது. அப்ப இயேசுனா ரட்சகர், இம்மானுவேல்னா தேவன் நம்மோட இருக்கிறார். அவர் ஆலோசனை பகுதியில் சொன்னதை போல லூக்கா இரண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம், இந்த Christ என்னும் கர்த்தராகிய Christ என்னும் ரட்சகர் நமக்காய் பிறந்திருக்கிறார். அப்படியே நீங்க வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் கடைசி ரெண்டு வசனத்துக்கு பாத்தீங்கன்னா, கர்த்தராகிய இயேசுவே வாரும். அப்ப இந்த புதிய ஏற்பாட்டினுடைய நோக்கம், அதாவது புதிய ஏற்பாடுனா புதிய ஏற்பாடு புத்தகத்தினுடைய நோக்கம் ஆரம்பம் முதல் கடைசி மட்டுமா என்னதான் அறிவிக்குது அப்படின்னு சொன்னா, உனக்கு கர்த்தர்னு ஒருத்தர் உண்டுன்னா அது யாரு? இயேசு மட்டும்தான் கர்த்தர், வேற ஒரு கர்த்தர்னு கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அப்ப என்ன இயேசு சொல்றாரு அப்படின்னு சொன்னா, கர்த்தரை வாசிக்கலாம். லூக்கா இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்து ரெண்டாவது பகுதி, எப்படி ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, கர்த்தரை ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும் என்று சொல்லி இருக்கிறார். பேசினவர் யாரை தான் சொன்னாரு? கர்த்தரை ஆபிரகாமின் தேவன், கர்த்தரை யாக்கோபின் தேவன், ஈசாக்கின் தேவன் அப்படின்னு சொன்னார். சரி, ஓகேவா? ஸ்தேவான் என்ன சொன்னா பாருங்க, அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம்.
நான் ஆபிரகாமின் தேவனும்
நான் ஆபிரகாமின் தேவனும் ம்
ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாயிருக்கிறேன் என்று கர்த்தர் திருவுளம் பற்றின சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று.
ம் இவன் என்ன சொல்றான்? அங்க என்னதான் பேசினாரா, யாரெல்லாம் பேசினார் இவன் சொல்றான் அப்படின்னா, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனுமாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் திருவுளம் பற்றின சத்தம் அவனுக்கு உண்டாயிட்டான். மோசேட்ட யார் தான் பேசினார்னு சொல்றான் இவன்? மோசேட்ட கர்த்தர் தான் பேசினாரு. என்ன பேசினாரு? கர்த்தர் சொன்னார் நான் தான் தேவன் மோசேட்ட சொன்னாரு அப்படின்னு என்ன பண்றான் இவன் சொல்றான். அப்ப இயேசு என்ன சொன்னாரு? கர்த்தரை ஆபிரகாமின் தேவன் என்று சொல்லி சொன்னாருன்னு சொல்றார் இயேசு. அவருடைய சீஷனாகிய அல்லது அவர் ஏற்றுக்கொண்டதாகிய ஸ்தேவான் சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, கர்த்தர் திருவுளம் பற்றி தான் இந்த வார்த்தையை பழைய ஏற்பாட்டுல சொன்னாரு அப்படின்னு சொல்றான். அப்ப கர்த்தர் என்று சொல்லப்படும் போது அது இயேசுவை குறிக்கிறதான வார்த்தை. சரி, மோசே சொன்னா பாருங்க, அவர்களுடைய தேவன் மனிதனாக அவர்கள் மத்தியிலே எழும்புவார் அப்படின்னு சொன்னான். உபாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்து. கொஞ்சம் நல்லா அப்படியே உன்னிப்பா கவனிச்சுடுவாங்க, ரொம்ப முக்கியமான காரியங்கள். ஏன் என்று சொன்னால் உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஆண்டவருடைய சந்ததி.
சந்ததி
ஆண்டவருடைய சந்ததினா அவரை சேவிக்கும், ஆண்டவருடைய சந்ததினா அவரை அறிந்திருக்கும் என்று சொல்லி.
அறிந்து கொள்வார், அறிந்திருக்கிறார்.
ஏன்னா என்கிட்ட சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா கேட்பாங்க, நீங்க ஏன் திருத்துவத்துல இருந்தா நீங்க வந்தீங்க, திருத்துவத்தை நம்புனீங்க, இன்னைக்கு ஏன் திருத்துவத்தை வந்து இவ்வளவு இதா வந்து நீங்க எதிர்க்கிறீங்க, ஏன் வந்து தப்புன்னு சொல்றீங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட கேட்கிறாங்க. ஒரே கேள்வி, ரொம்ப ரொம்ப சிம்பிளான கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, திருத்துவம் இந்த வேதத்தினுடைய தேவனை எனக்கு காமிச்சு கொடுக்கல. இப்ப திருத்துவம் வந்து கரெக்டான தேவனை காமிச்சு கொடுத்தது. நான் தே வேதத்தினுடைய தேவன் திருத்துவமானவர் அப்படின்னு சொன்னா நான் எதிர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இந்த வேதத்தினுடைய தேவன் வந்து பாத்தீங்கன்னா இயேசுவை வேறொருவரும் பிதாவானவர் வேறொருவர் என்று சொல்லி காண்பிக்கிறபடினால நான் கேட்டா என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அதாவது இயேசுவும் பிதாவும் ஒருவரா அப்படின்னு கேட்டா, ஆமா ஒருவர் தான், ஆனா இல்ல. ஒருவர் தான் ஆனா இல்ல அப்படின்னு சொல்லும்போது இப்ப இந்த இயேசு யாரு? இயேசு வந்து குமாரன். சரி, இயேசு குமாரன் ஓகே, நானும் ஒத்துக்கிறேன். ஆனா இயேசு எப்படி குமாரன்?
அப்படின்னா பிதா வேற அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு வேற தெய்வத்தை காமிச்சு கொடுக்குறாங்க, எனக்கு வேண்டாம். ஏன் அப்படின்னு சொன்னா, இப்ப பாருங்க, எனக்கு என்னுடைய அப்பாவை நல்லா தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா இன்னொருத்தரை காமிச்சு என் அப்பான்னு சொன்னா நான் நம்ப மாட்டேன். சி, அப்படிலாம் அருவருக்கப்படத்தக்கவன் கிடையாது. அப்ப நீங்களும் அப்படிதான். உங்களுக்கு தெய்வம் யாருன்னு தெரியாத வரைக்கும் ஓகே, இது தெய்வம்னு சொன்னா கேட்டுட்டே இருக்கலாம். ஆனா என்னுடைய தெய்வம் இதுதான் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா நான் அதற்கப்புறம் வேற எதை தெய்வம்னு சொன்னா நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அப்படியே எனக்கு புத்தி தெளிஞ்சிருச்சு, வளர்ந்துட்டேன், ஒரு ரெண்டு வயசு ஆயிடுச்சு, இதுதான் அப்பான்னு எங்க அம்மா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னா அதுதான் என்னுடைய அப்பா. நான் வளர்ந்த பிறகு இது இல்ல உன்னுடைய அப்பா கிடையாது, இது வேற அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா நீங்க? என்னால நம்ப முடியாது. அப்ப சபைனா தாயை போல, நம்முடைய தகப்பன் அப்படின்னு சொன்னா அந்த சபையினுடைய தலையாகிய தேவனை குறிக்கிற வார்த்தை. அப்ப சபை யாரை காமிச்சு கொடுக்கணும்? தெரியாத சபை இவ்வளவு நாள் இதுதான் தேவன் இதுதான் தேவன் சொல்லி கொடுக்கலாம். ஆனா இந்த வேதம் வந்து எனக்கு இதுதான் உன்னுடைய தேவன், இதுதான் உன்னுடைய பிதான்னு காமிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் திரித்துவம் சொல்லுது, இல்ல உன்னுடைய பிதா வந்து வேற ஒருத்தர், என்னால நம்ப முடியாது, என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னுடைய அப்பாவை தவிர யாரையும் என்னால அப்பாவா பார்க்க முடியாது. அதே போல என்னுடைய வேதத்துல சொல்லப்படுகிற தேவனை தவிர வேறு ஒன்றை தெய்வமா என்னால பார்க்க முடியாது. இதுதான் அதுக்கு பதில். சரியா? பாருங்க, தொடர்ந்து நம்ம போவோம். மோசேயின் இடத்துல மோசே ஒரு காரியத்தை தன்னுடைய ஜனங்களுக்கு அவன் சொல்லிக் கொடுத்தான். உபாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
உன் தேவனாகிய கர்த்தர்
உன் தேவனாகிய கர்த்தர்
என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உனக்காக உன் நடுவே உன் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணுவார், அவருக்கு செவி கொடுப்பீர்களாக.
ம் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னார்னா, மோசே வந்து ஒரு மேய்ப்பன் இல்ல, ஒரு மேய்ப்பன், அந்த இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சித்து கொண்டு வந்தவன், என்ன ஆத்மா வேலை, அவர்களை விடுதலையாக்கி கொண்டு வந்ததான மேய்ப்பன். அப்ப அவன் கடைசி நாட்கள் ஜனங்களை பார்த்து பேசுறான், உன் தேவனாகிய கர்த்தர் என்னை போல, தன்னை காண்பித்து சொல்றான், என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உனக்காக உன் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணுவார், அவருக்கு நீ என்ன பண்ணும், செவி கொடுக்கணும் என்று சொல்லி இந்த தேவனாகிய கர்த்தர், நீங்க உடனே நினைக்கலாம் தேவனாகிய கர்த்தர் இன்னொரு தீர்க்கதரிசி எழும்ப பண்ணுவான்ட்டு. எத்தனை பேருக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. நீங்க யாத்திராகமம் முப்பத்தி நாலாம் அதிகாரத்துல தேவனாகிய கர்த்தர் மோசேயின் இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு காரியத்தை பேசுவார். என்னன்னா தன்னை குறித்து அவர் பேசுவார். என்ன அப்படின்னு சொன்னா, கர்த்தர் கர்த்தர் அவர் கிருபையும் தயவும் மகா இரக்கமும் இப்படி காரியங்கள்லாம் சொல்லிட்டு சத்தியம் உள்ள தேவன் அவர் வந்து பாத்தீங்கன்னா குற்றம் செய்தவனை குற்றமற்றவனாக விட மாட்டாரு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் மன்னிக்கிறதுலையும் தய குற்றம் செய்யறவனை விட மாட்டாரு. அவர் அதே நேரத்துல கிருபையும் இரக்கம் உரியவராய் அக்கிரமத்தை மீறுதல எல்லாம் என்ன பண்ணுவாரு, பாவத்தை மன்னிப்பாருன்னு வேற சொல்றாரு. அப்ப அந்த நேரத்துல மோசே ஒரு காரியத்தை சொன்னான். அவன் குனிந்து, ஆண்டவரே நாங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், தேவரீர் எங்கள் மத்தியில பேசினவரை பார்த்து அவன் பேசினான், ஆண்டவரே நீர் எங்க மத்தியில வரணும். இப்ப இங்க வேற யாரையோ குறிச்சு அவன் பேசல, அவன் கேட்ட ஆண்டவரே உம்முடைய மகிமை எனக்கு காண்பீங்க, பேசிட்டே இருக்கேன் உம்மை பார்க்க முடியல. கேட்ட பொழுது அவர் இறங்கி தன்னுடைய மகிமையில கொஞ்சம் அவனை காண்பிச்சு கண்மணி வெடிப்புக்குள்ள வைத்து அவனோடு கூட பேசின அவர் சொல்றாரு, நான் யாரு? கர்த்தர், கர்த்தர் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை பேசும் பொழுது அவன் சொல்லுவான், ஆண்டவரே இது எப்படி நடக்கும், நீர் எப்படி எங்களை மன்னிப்பீர், நாங்களும் வணங்கா கழுத்துள்ள ஜனங்களா இருப்போம், அதனால நீர் இறங்கி வந்து. அந்த வசனத்தை யாராவது எடுத்தீங்கன்னா அப்படி வாசிங்க, நீர் இறங்கி வந்துரும் அப்படின்னு சொல்றான்.
ஆண்டவரே,
ம்
ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவில் ஆண்டவர் எழுந்தருள வேண்டும்.
ம் எங்கள் நடுவில் ஆண்டவர் எழுந்தருள வேண்டும். ஹல்லேலூயா. யாரை தெரியுமா பார்த்து பேசுறான்? தன்னோடு கூட பேசினவரை பார்த்து பேசுறான். ஆண்டவரே இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது, இது மனுஷனால முடியாது, ஏன்னா நீ மன்னிப்பேன்னு சொல்றீரு, ஆனா தண்டிப்பேன்னு சொல்றீரு, எப்படி தப்ப முடியும் நானு? இது நீங்க ஆண்டவர் எங்கள் நடுவே எழுந்தருள வேண்டும். வயதான காலத்துல அவன் பார்த்தான், ஜனங்களை பார்த்து பேசுறான், என்னை போல ஒரு தீர்க்கதரிசி உங்கள் மத்தியில, உங்கள் சகோதரர் மத்தியில அவர் எழும்ப பண்ணுவார். அவருக்கு யார் தெரியுமா? அது இயேசுவை குறிக்கிற வார்த்தை. சகோதரரின் மத்தியில, இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசியை போல அவர் எழும்புவார். ஹல்லேலூயா. அவருக்கு செவி கொடுக்கல அப்படின்னு சொன்னா அந்த ஆத்துமா அறுப்புண்டு போகும் என்பதை அவன் உபாகமம் பதினெட்டுல அவன் வெளிப்படுத்தியிருப்பான். சரி, ஓகே. இதே வார்த்தைகளை மேற்கோளிட்டு ஸ்தேவான் பேசுகிறான் பாருங்கள். அதுக்கு கீழ்ப்படிந்தார்களா என்று அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழுல இருந்து சில வசனங்களை வாசிக்கலாம்.
இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்கள் சகோதரரிலிருந்து என்னைப் போல ஒரு தீர்க்கதரிசியை உங்களுக்காக எழும்ப பண்ணுவார், அவருக்கு செவி கொடுப்பீர்களாக என்று சொன்னவன் இந்த மோசேயே.
ம் ம் இந்த மோசேயே சீனாய் மலையில் தன்னுடனே பேசின தூதனோடும் நம்முடைய பிதாக்களோடும் கூட வனாந்தரத்திலே சபைக்குள் இருந்தவனும் நமக்கு கொடுக்கும்படி ஜீவ வாக்கியங்களை பெற்றவனும் இவனே. இவனுடைய இவனுக்கு நம்முடைய பிதாக்கள் கீழ்ப்படிய மனதில்லாமல் இவனை தள்ளிவிட்டு தங்கள் இருதயத்திலே எகிப்துக்கு திரும்பி ஆரோனை நோக்கி, எகிப்து தேசத்திலிருந்து எங்களை அழைத்து கொண்டு வந்த அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியோம், ஆதலால் எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்கு உண்டு பண்ணும் என்று சொல்லி அந்நாட்களில் ஒரு கன்றுக்குட்டியை உண்டு பண்ணி அந்த விக்கிரகத்திற்கு பலியிட்டு தங்கள் கையின் கிரியைகளில் களி கூர்ந்தார்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, திரும்பவும் பல ஜெனரேஷனுக்கு அப்புறம் இதே வார்த்தையை கோட் பண்ணி தேவ மனுஷனாகிய ஸ்தேவான் அவர்களோடு கூட என்ன பண்றான், பேசுறான். அன்னைக்கும் என்ன பண்ணல இந்த ஜனங்க கீழ் அன்று மோசேயுடைய நாட்களையும் பின்னிட்டு அவர்கள் திரும்பினார்கள். தங்களை கொண்டு வந்த தேவனாகிய கர்த்தரை விட்டு அவர்கள் பின்னிட்டு திரும்பி கன்றுக்குட்டிய, ஆச்சரியமா இருக்கும், கன்றுக்குட்டியை போய் ஏன் தொழுது கொள்றாங்க அப்படின்னு சொல்றது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். சரி, இன்னைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கு பாருங்க. அதுல நாற்பத்தி ரெண்டுல இருந்து வாசிக்கலாம்.
அப்பொழுது தேவன் அவர்களை விட்டு விலகி
அப்பொழுது தேவன் அவர்களை விட்டு விலகி
வானசேனைக்கு ஆராதனை செய்ய அவர்களை ஒப்புக் கொடுத்தார்.
அவர்களை ஒப்பு பாருங்க, கவனிங்க, தொழுது கொண்டதோ கன்றுக்குட்டி. ஆனா ஆக்சுவலி ஒரிஜினலா கழுதுக்குட்டியை தொ- தொழுது கொள்ளல, சரியா? யாரை தொழுது கொள்றாங்க? வான சேனைய, பிசாசை தொழுது கொள்றாங்க. நீங்க அநேக நேரத்துல பவுல் இந்த காரியத்தை சொல்லியிருப்பான், நீங்க விக்கிரகத்துக்கு போய் படைக்கிறன்னா விக்கிரகத்துக்கு படைக்கல, யாருக்கு படைக்கிற? உன்னை அறியாம பிசாசுக்கு படைக்கிற என்று சொல்லி அர்த்தம். அவர்கள் கன்றுக்குட்டியை ஏற்படுத்தி கன்றுக்குட்டியை தொழுது கொண்டாங்க. நீங்க நினைச்சுக்காதீங்க கன்றுக்குட்டியை தொழுது. நோ, அவர்கள் வானசேனைக்கு ஆராதனை செய்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்களை அப்படி ஒப்பு கொடுத்தார். அதை குறித்து இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் வானாந்திரத்தில நாற்பது வருஷம் வரையில் காணிக்கைகளையும் பலிகளையும் எனக்கு செலுத்தினீர்களோ என்றும், பணிந்து கொள்ளும்படி நீங்கள் உண்டாக்கின சொரூபங்களாகிய மோளேகனுடைய கூடாரத்தையும் உங்கள் தேவனாகிய ரெம்பான் என்னும் நட்சத்திர சொரூபத்தையும் சுமந்தீர்களே, ஆகையால் உங்களை பாபிலோனுக்கு அப்புறத்திலே குடிபோக பண்ணுவேன் என்று தீர்க்கதரிசிகள் புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. நாற்பது வருஷம் நீங்க எங்கேயாவது யாத்திராகமத்துல கேள்விப்பட்டிருக்கீங்களா? மோளேகனுடைய கூடாரம், ரெம்பானுடைய தேவன் அவர்கள் என்ன பண்ணாங்க, ஆராதிச்சாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா எங்கேயாவது? நெவர். பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். லேவியாகமத்தெல்லாம் எப்படி அந்த கூடாரத்தை சுமக்க வேண்டும், எப்படி வந்து பாத்தீங்கன்னா உடன்படிக்கை பெட்டி எவ்வளவு பரிசுத்தமானது அப்படி என்று சொல்லி பாத்தீங்கன்னா பல காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கும். ஆனா இங்கே தீர்க்கதரிசன புஸ்தகத்துல என்ன சொல்லுதான், நாற்பது வருஷம் இவர்கள் பலியிட்டார்கள், நாற்பது வருஷம் பாத்தீங்கன்னா இவர்கள் காணிக்கைகளை கொண்டு வந்தாங்க. கடைசியில் தேவன் என்ன சொல்றாரு அப்படின்னா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல நாற்பது வருஷம் நீங்க என்ன பண்ணீங்க, you never worship me அப்படின்னு சொல்றாரு. காரணம் என்ன, அவருடைய இருதயத்துல அவர்கள் என்ன பண்ணாங்க, தேவனை விட்டு அவர்கள் திரும்பினார்கள். ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன வந்து ஆராதிக்கவே இல்லை, நீ யாரை தான் ஆராதித்திருக்க? பாருங்க, திரும்ப வாசிங்க. நீங்கள் வனாந்திரத்தில் இருந்த நாற்பது வருஷம் வரையில் காணிக்கைகளையும் பலிகளையும் எனக்கு செலுத்தினீர்களோ? இல்ல, மெய்யான தேவனுக்கு அவர்கள் செலுத்தவில்லை, செலுத்தினீர்களோ என்றும், பணிந்து கொள்ளும்படி நீங்கள் உண்டாக்கின சொரூபங்களாகிய மோளேகினுடைய கூடாரத்தையும் உங்கள் தேவனாகிய ரெம்பான் என்னும் நட்சத்திர சொரூபத்தையும் சுமந்தீர்களே. பாருங்க, தேவனுடைய பிரசன்னம் அங்க வந்து விலகிருச்சு அப்படின்னு சொன்னா அங்க தேவன் இல்லைன்னு அர்த்தம். தேவன் இருக்கிறார் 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 நினைச்சுக்கிட்டு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பயங்கர வர்ஷிப் சாங்ஸ் இருக்கும், பயங்கர ஆடல் பாடல் இருக்கும். ஆனா யார் இல்லைங்க? தேவன் இல்ல. தேவன் விலகிட்டார் அப்படின்னு சொன்னா சபை கட்டடம் பெருசு கிடையாது, அங்க கூடுகிற ஜனங்கள் பெருசு கிடையாது. அந்த இடத்துல யாரு காணப்படணும்? தேவன் இருக்க வேண்டும். எப்ப தேவன் இருப்பார் நினைக்கிறீங்க? என்னுடைய நாமத்தினால் எங்கே இரண்டு மூன்று பேர், யாருடைய நாமத்துல கூடணும்? இயேசுவின் நாமத்தினால. எங்கே என்னுடைய நாமத்தினால் இரண்டு மூன்று பேர் கூடுகிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் இருக்கிறேன். அவர் வந்து இருக்கணும் அப்படின்னு சொன்னா யார் அறிந்திருக்கணும்?
உனக்காக வந்தவர், உனக்காய் ஜீவனை தந்தவர், உனக்காய் ரத்தம் சிந்தினவர் யார் என்று சொல்லி நீ அறிந்திருந்தாய் என்று சொன்னால் அவர் உன் மத்தியிலே இருக்கிறார் என்று சொல்லி அர்த்தம். அல்ல என்று சொன்னால் நீங்க கண்டுபிடிக்க முடியாது. ஆடல்களை வைத்து, பாடல்களை வைத்து, ஈவன் பிரசங்கங்களை வைத்து, அவருடைய நடக்கையை வைத்து அங்க தேவன் இருக்கிறார் இல்லைன்னு சபை கட்டடங்களை வைத்து நீங்க அறிந்து கொள்ள முடியாது. இந்த ஜனங்க பாத்தீங்கன்னா உடன்படிக்கை பெட்டியை சுமந்தார்கள், பலிகளை இட்டார்கள், காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள், தேவனை ஆராதிக்கிறேன்னு சொல்லி கொண்டிருந்தார்கள். ஆண்டவர் சொல்றார், நாற்பது வருஷம் நீங்க எனக்கா செலுத்தினீங்க, நீங்க ரெம்போன் என்கிறதான தேவனுக்கும் மோளேகுக்கும் நீங்கள் கூடாரத்தை அமைத்து, நீங்க ஏன் அமைக்க சொன்னது ஆண்டவர், உடன்படிக்கை பெட்டியை வைக்க சொன்ன ஒரு ஆண்டவர், எப்படி வர்ஷிப் பண்ண சொல்லி கொடுத்த ஒரு ஆண்டவர். ஆனால் அவரை விட்டுட்டு பாத்தீங்கன்னா அவர் சொன்னதெல்லாம் செய்யறாங்க. நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. பாடல்கள் நல்லதுதான், ஆராதனை நல்லதுதான், ஆனால் ஆண்டவரை விட்டுட்டு நீ இதெல்லாம் செய்யும் பொழுது அதெல்லாம் எங்க போயிட்டு இருக்கும்? எங்கேயோ போயிட்டு இருக்கும். அதை போல இயேசுவை விட்டுட்டு நீ என்னென்ன வார்த்தையெல்லாம் உபயோகப்படுத்தி நீ வந்து பாத்தீங்கன்னா துதிச்சாலும் அது உள்ளத்துல தான் நீ வேற மாதிரி வச்சிருக்கிறியே. என்ன வச்சிருக்கிற? பிதா குமாரன் பரிசுத்த ஆவின்றது வேற யாரையோ குறிக்குதுன்னு என்ன பண்ற நீ வைத்து விட்டுருக்கிறியே. அப்படி என்று சொன்னால் உன்னுடைய ஆராதனை, உன்னுடைய விசுவாசம் வேற எங்கேயோ காணப்படுது அப்படின்னு சொல்லி அர்த்தமாய் காணப்படுது. அப்ப இது பாத்தீங்கன்னா அவன் சுட்டி காண்பிக்கிறான். அப்ப தேவன் அப்படின்னு சொன்னா இந்த வேதத்துல காணப்படுற தேவன் அப்படின்னா யாரெல்லாம் குறிக்குது அப்படின்னா ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் வாசித்து முடிக்கலாம்.
பிதாக்கள் அவர்களுடையவர்களே, மாம்சத்தின்படி Christ வும் அவர்களில் பிறந்தாரே. இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன். ஆமென்.
இந்த வசனத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. அப்ப இந்த ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் எனப்படுகிறவர் யார் அப்படின்னு சொன்னா அவருடைய பெயர் என்ன அப்படின்னு சொன்னா இயேசு Christ, கர்த்தராகிய இயேசு Christ. இந்த வசனம் சொல்லுகிறது, பிதாக்கள் அவர்களுடையவர்களே, மாம்சத்தின்படி Christ வும் அவர்களில் பிறந்தாரே. இதுதான் சொன்னான் அவன். என்ன அப்படின்னா, என்னை போல ஒரு தீர்க்கதரிசி சகோதரன் மத்தியிலிருந்து தேவனாகிய கர்த்தர் எழும்ப பண்ணுவார், அவருக்கு செவி கொடுப்பீர்களாக என்று மோசே சொன்னது யாரை தான் குறிக்குது அப்படின்னு சொன்னா இயேசு Christ வை அது குறிக்குது. அப்ப மாம்சத்தின்படி Christ வும் அவர்களில் பிறந்தாரே, இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன். அப்ப இந்த மாம்சத்திலே பிறந்த Christ எனப்பட்டவர் இவர் யார் என்று சொன்னால் அவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட. எப்ப? இன்னைக்கு கிடையாது. அதாவது இயேசுவை அறிந்ததுக்கு அப்புறம், இயேசுவை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் ஸ்தோத்தரிக்கிற அந்த ஸ்தோத்திரத்தை குறிக்கல, என்றென்றும். அந்த மோசே பார்த்தா அது மோசே வந்து மோசேயோடு கூட பேசினவர், அல்லது ஏசாயா பார்க்கும்போது சேனைகளின் கர்த்தராய் மேல உட்கார்ந்திருந்தவர், ஏதேன் தோட்டத்துல உலாவினவர், அல்லது எல்லா சிருஷ்டிப்புக்கு முன்பாக தான் ஒருவராய் பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவர். அன்னையிலிருந்து ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் யார் தான் தெரியுமா? இவர்தான். என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனானவர் தான் உனக்காக என்ன பண்ணார்? மாம்சத்துல வெளிப்பட்டார், Christ என்று சொல்லப்பட்டார், அவருக்கு இயேசு என்று பெயரிடப்பட்டது. அப்ப அவர் தான் உன் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி நீ அறியல அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவ? உன்னை அறியாமையே எங்கேயோ போயிடு. அப்ப சபையினுடைய வேலை என்ன? சபையினுடைய வேலை தேவனை காண்பித்து கொடுப்பது. ஹல்லேலூயா. அம்மாவுடைய வேலை என்ன? கரெக்டான அப்பாவை சொல்லி கொடுக்கணும்ல. யார் யாரையும் அப்பான்னு சொல்லி கொடுத்தா அதுக்கு பேர் வேற, அப்படித்தானே? அருவருப்பு அல்லவா? அப்ப சபைக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற அல்லது ஊழியக்காரர்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற அப்போஸ்தலர்களுக்கு அல்லது பழைய ஏற்பாட்டின் தீர்க்கதரிசிகளுக்கு ஆண்டவர் கொடுத்த வேலை என்ன அப்படின்னா, அவரை காமிச்சு தப்பு பண்ணும்போது டேய் தப்பு பண்ற சரியாயிடு, அதுதான் பெரிய வேலை கிடையாது. என்ன முதல்ல யாரை காமிச்சு கொடுக்கணும்? தேவனை நோக்கி திரும்புங்கள் என்று சொன்னாங்க. அவங்க என்ன பண்ணாங்க? உங்க தேவனாகிய கர்த்தரை நோக்கி திரும்புங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனையும் பாவத்துக்கான முக்கியமான ரீசன் என்னது? உங்க தேவனை விட்டு விலகினபடினால மற்ற உலக காரியமெல்லாம் உங்களுக்கு உள்ள வந்துருச்சு. அப்ப உலக காரியங்களை சுட்டி காண்பித்து சரி செய்வது சரிதான், அது நல்ல காரியம்தான். ஆனா முதலாவது யாரை நோக்கி திரும்பணும்? தேவனாகிய கர்த்தரை நோக்கி இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்பினார்கள் என்று சொன்னால் அந்நிய காரியங்கள் சகலத்தை விட்டு அவர்கள் திரும்புவார்கள். இன்னைக்கும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எது முக்கியம்? சுவிசேஷம் சொல்லிக் கொடுக்கிற காரியமே மனம் திரும்புதல் அப்படின்னு சொன்னா தேவனை நோக்கி திரும்புவதும் அதன் மூலமா எல்லா பாவத்திலிருந்தும் விடுவதும். ஏன் அப்படி சொன்னா தேவனை நோக்கி திரும்பினா தானே பாவத்தை அறிக்கை செய்து விடுவ. யாரிடம் அறிக்கை செய்து விடுறதுன்னே தெரியாதபடி காணப்படுவாய்ன்னு சொன்னால் எப்படி நீ பாவத்தை அறிக்கை செய்து விடுவ? ஏன் திரும்ப போய் பாவம் செய்ய போற? அந்த பாவத்திலிருந்து ஒரு விடுதலை உண்டாக்கக்கூடிய ஒரு உண்டு. அவர் என்னுடைய தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி நீ அறியல அப்படின்னு சொன்னா பாவத்திலிருந்து எப்படி விடுதலையாகும் என்கிற நம்பிக்கை உனக்கு உண்டாகும். அப்ப எதுதான் சுவிசேஷம் முக்கியமா? இயேசுவை யாருன்னு சொல்லி கொடுங்க. போயிட்டு இயேசுவை யாருன்னு நீங்க சொல்லி கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியமாய் காணப்படுது.